யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கண்ணாபுரம் கண்ணகியம்மன் ஆலயம் தற்போது ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயம் என அழைக்கப்படுகின்றது. இந்த ஆலய நிர்வாக சபையானது தற்போதைய காலகட்டங்களில் பொறுப்பற்ற நபர்களால் நிர்வகிக்கப்படுவதாக ஆலய பக்தர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். நிர்வாக சபையானது ஆலயத்தில் இடம்பெறும் திருட்டுச் சம்பவங்கள் மூடி மறைக்கப்படுவதாகவும் பொதுமக்களின் பணத்திற்கு கணக்கு காட்டப்படுவதில்லை எனவும் குற்றம் சுமத்தியுள்ளனர். குறிப்பாக ஆலய ஜாப்பை மீறி நிர்வாக சபை செயற்படுவதாகவும் தவறுகளை சுட்டிக்காட்டி நீதி கோரிய ஏனைய அங்கத்தவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து ஆலயத்திற்கு அவதூறு ஏற்படுத்துவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதனால் ஆலயத்தினதும் புங்குடுதீவு மக்களினதும் கீர்த்திக்கும் புகழுக்கும் பங்கம் விளைவிக்கப்படுகிறது என ஆலய பக்தர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இவ்வாறான நிலையில் எதிர்வரும் சனிக்கிழமை தவறுகளை சுட்டிக்காட்டி அமைதியான முறையில் எதிர்ப்பு போராட்டம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளதாக ஆலய பக்தர்கள் அறிவித்துள்ளனர். தவறான நிர்வாக நடவடிக்கைகளுக்கு எதிராக தீவு பகுதி மக்களாகிய அனைவரும் ஒன்றாக அணிதிரளுமாறு அழைப்பு விடுத்துள்ளனர்.